இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இந்த பதிவில் வந்து நாம் மழை காலங்களுக்கு முன்பாக ஆடுகளுக்கு எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதாவது தடுப்பூசியாக இருக்கலாம், அல்லது அதற்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளாக இருக்கலாம், அல்லது மழை காலங்களில் நாம் அதுக்கு கொடுக்கக்கூடிய உணவாக இருக்கலாம். இந்த மாதிரி சில சில முக்கியமான விஷயங்களை நாம் முறையாக வந்து கையாளும் பொழுது மட்டும்தான் நம்மளுடைய ஆட்டுப்பண்ணையில் மழை காலங்களில் ஆடுகள் எந்த ஒரு நோய் தாக்குதலுக்கும் உள்ளாகாமலும் அதே சமயத்தில் நமக்கு எந்த ஒரு இழப்பும் இல்லாமலும் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய செம்மறி ஆடுகள் எல்லாமே நம்மளுடைய பண்ணையில தான் நாம் வளர்த்துட்டு வரோம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்ததுக்கு அப்புறம் இதற்கு வந்து குடற்புழு நீக்கம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டு அதற்கு வந்து உள் ஒட்டுண்ணி, அப்புறம் முடியில் இருக்கக்கூடிய வெளிப்புற ஒட்டுண்ணிகள் எல்லாத்தையுமே நாம் வந்து அப்புறப்படுத்திட்டோம். நம்ம என்னதான் ஆட்டுக்குட்டிகளுக்கு சத்தான தீவனத்தை கொடுத்தாலும் ஆடுகள் வந்து எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த மாதிரி ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் அது வந்து அதிகமாக எடை உயர்றதாக இருக்கட்டும், அதனுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும் சீராக இருக்கும். அப்போ நாம் மழை காலங்களில் சின்ன சின்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம் செய்கிறது மூலமாக மட்டும்தான் நம்மளுடைய ஆட்டுப்பண்ணையை நாம் நல்ல ஒரு நிலைமையில வச்சிருக்க முடியும். பெரும்பாலும் நோய் தாக்குதல் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி மழை காலங்களில் செம்மறி ஆடுகளுக்கு அதிகமாகவே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது செம்மறி ஆடுகள் எளிதாக நோய் தாக்குதலுக்கு வந்து உள்ளாயிரும். இதே சமயத்துல வெள்ளாடுகள் வந்து நோய் தாக்குதல் ஏற்பட்டாலும் அது வந்து கொஞ்ச நாள் அதை தாங்கி அதால இருக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு வந்து அதற்கு ஏதாவது ஒரு வைத்தியம், அதாவது நாம வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்க முடியும். அதாவது மருந்தா இருக்கலாம், மாத்திரையா இருக்கலாம், ஊசியா இருக்கலாம், ஏதாவது ஒரு நம்ம ட்ரீட்மெண்ட்டை வந்து கொடுக்க முடியும். செம்மறி ஆடுகளை பொறுத்தளவில் கண்டிப்பாக நாம் தடுப்பூசி போட்டால் மட்டும்தான் நோய் தாக்கத்திலிருந்து காப்பாற்ற முடியும். நான் வந்து என்னுடைய வேலை விஷயமா ஒரு மாதம் நம்ம பண்ணையில் இல்லாதனால இந்த மழைக்கு முன்னாடி என்னால் வந்து தடுப்பூசி வந்து போட முடியலை. ஆனால் நான் வந்து நோய் வராது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் இருந்தேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஆட்டுக்கு வந்து ஒரு நோய் வந்துட்டு, இந்த நோய் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா டெட்டனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குதிரை வலிப்பு நோய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நோய் வந்ததுக்காக நாம வந்து என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆன்டிபயாட்டிக் வந்து நம்ம கொடுக்கலாம். அதாவது நோய் எதிர்ப்பு ஆற்றல் மருந்துன்னு சொல்லுவோம். அது எதுவானாலும் இருக்கலாம். அதுல வந்து நம்ம நிறைய ஆய்வு கட்டுரைகள்லாம் வந்து நான் படிச்சு பார்த்ததுல வந்து அமாக்சிலின் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத்திரையும் அமாக்சிலின் இன்ஜெக்ஷன் வந்து 2 ml வந்து ஆட்டுக்கு வந்து தோல் பகுதியில கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நானும் யூடியூப்ல நிறைய வீடியோ வந்து பார்க்கும்பொழுது எல்லாருமே அந்த நோயை பத்தி தான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அந்த நோய்க்கான மருந்தை வந்து யாருமே சொல்லலை. அப்படிங்கிற பட்சத்துல வந்து நான் நிறைய ஃபாரின் ஆத்தர்ஸ் இந்த நோயை பற்றி நான் நிறைய வந்து அந்த பிஹெச்டி ஸ்காலர்ஸுடைய பேப்பர்ஸ்லாம் நிறைய டவுன்லோட் பண்ணி நான் அதில் வந்து படிக்கும் பொழுது எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நோய்க்கு வந்து மருந்து கிடையாது. இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து அந்த ஆடு வந்து இறந்து தான் போயிடும், வேற வழி கிடையாது. ஆனால் ஒரு ஆன்டிபயாட்டிக் இன்ஜெக்ஷன் கொடுக்கறது மூலமா ஒரு 1%, அதாவது 100% தான் நமக்கு 99% காப்பாற்ற முடியாது, 1% காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அதனால சரி கண்டிப்பாக நம்ம ஆட்டுக்கு நம்ம கொடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு 120 ரூபாய்க்கு இந்த மருந்தை வாங்கி கொடுத்தோம். இது பார்த்தீங்க அப்படின்னா தனியாக ஒரு பவுட்ரு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து அதை பவுட்ரு கூட நம்ம சலைனை அதிலே கொடுத்துருந்தாங்க. அந்த சலைனையும் மிக்ஸ் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டுக்கு கொடுத்தோம். ஆனால் அந்த ஆட்டை வந்து எங்களால் காப்பாற்ற முடியல. டெட்டனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோய் வந்து பாக்டீரியா மூலம் பரவுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து ஒரு ஆட்டுல இருந்து இன்னொரு ஆட்டுக்கு வந்து பரவாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து 100% பொய் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆட்டுல இருந்து எனக்கு இன்னொரு ஆட்டுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த டெட்டனஸ் வந்து வந்துருச்சு. அந்த ரெண்டு ஆடுகளுமே பாத்தீங்க அப்படின்னா இறந்து போச்சு, காப்பாற்றவே முடியல. அதனால வந்து கண்டிப்பா வந்து இந்த மாதிரி நோய் வர்றதுக்கு முன்னாடி நாம ஒரு டிடி இன்ஜெக்ஷன், அதாவது நோய் எதிர்ப்பாற்றல் மருந்து வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிடி இன்ஜெக்ஷன், அப்புறம் வந்து டெட்டனஸ் தடுப்பூசி தான் இது. இந்த மாதிரி தடுப்பூசிகள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மெடிக்கலில் போய் வாங்க போகும்பொழுது வந்து நீங்கள் இதுக்கு வந்து ஐஸ் கொண்டு போய் அதை ஐஸில் வச்சு அதை டெம்பரேச்சரை வந்து நம்ம 5 டிகிரி கிட்ட வந்து நம்ம கொண்டு வரணும். இந்த மாதிரி வந்து கொண்டு வந்து இந்த தடுப்பு ஊசியை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இது வந்து நம்ம வெள்ளாடுகள், செம்மறியாடுகள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். 2 ml கழுத்து பகுதியில், தோல் பகுதியில் இந்த ஊசியை நாம வந்து கொடுக்கறது மூலமா இந்த நோய் வராம நாம வந்து பாதுகாக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா PPR தடுப்பூசியும் இருக்கு, அதுவும் வந்து நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கலாம். டெட்டனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா ஆடுகளினுடைய தசை பகுதியெல்லாம் இறுகிரும். அதே மாதிரி ஆடு வந்து அப்படியே உங்களுக்கு ஒரு மர குதிரை மாதிரி மாறிடும். அதே மாதிரி வெயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே காத்தாயிரும். அதோடைய வெயிட் வந்து வேகமாக இறங்கிரும். நீங்கள் இதுக்கு வேற எந்த ட்ரீட்மெண்ட்டுமே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அறிகுறி இன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அடுத்த நாள் சாயங்காலம் அந்த ஆடு செத்து போயிடும். அதனால வந்து அதுக்கு நம்ம எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே பண்ண முடியாது. அவ்வளோ வேகமாக இந்த நோய் வந்து இந்த ஆடை வந்து கொன்றும். இந்த பதிவு உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நம்ம அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் எந்தெந்த நோய்க்கு நாம என்னென்ன தடுப்பு மருந்துகள் கொடுக்கணும், அப்புறம் நம்ம என்னென்ன அறிகுறிகள்லாம் தென்பட்டுச்சு அப்படின்னா எந்தெந்த நோய் நம்ம பண்ணையில வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பேசிக் எல்லா இன்ஃபர்மேஷனையும் பற்றி நம்ம அடுத்த பதிவுல எந்தெந்த நோய் எப்படி எப்படி வரும், அதை எப்படி எப்படி நாம தடுக்கலாம், எந்தெந்த மாதங்கள்ல வரும் அப்படிங்கிறத பத்தி நாம பார்க்கலாம்.